பொங்கல்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? அது கூட கெட்டி தேங்காய் சட்னியும் சும்மா பிசைஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டான பொங்கல் எப்படி ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒன்றரை கப் அளவுக்கு நான் ஜீரக சம்பா அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். இதுதாங்க ரேஷியோ. ஒன்றுக்கு மூணு அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். உப்பு தேவையான அளவு, ஜீரகம் பெருங்காயம் நீங்கள் வந்து தண்ணியிலேயே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட சத்தம் இறங்கி வரும், டேஸ்ட்டும் இறங்கி இருக்கும். இது கூட கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய். நெய் எதுக்கு சேர்க்குறேன்னா அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு இருக்கும், அதுக்காக தான். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஃப்ளேமில் ஹையில் வச்சு ஒரே ஒரு விசில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா குழவா வந்திருக்கும். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பொங்கல் எடுத்தீங்கன்னா தண்ணி எல்லாமே இறங்கி ரைஸோட நிற்குங்க. லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றி முந்திரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா போட்டு வறுத்துக்கலாம். லைட்டாக ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக இறக்கி வச்சுக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஊற்றின தண்ணி வந்து ரைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். நான் ஜீரக சம்பா ரைஸ் எடுத்தேன்றதுனால அரிசி பார்க்க நல்லா உதிரியாக இருக்குது. குழச்சி விட்டிங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போ தாளித்து வச்சிருக்கிற முந்திரியை சேர்த்து நல்லா அடியிலேன்னு ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. என்னதான் இட்லி தோசை நம்ம ரெகுலராக சாப்பிட்டாலும் பொங்கலோட டேஸ்ட்டே டேஸ்ட்டு தாங்க. நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இன்னும் கொஞ்சம் நெய் எடுத்து மேலாக்க ஊற்றிடுங்க. இதுக்கு கெட்டி தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாமா? கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு. பூண்டு வந்து உங்களுக்கு தண்ணி டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கப்புறமா உப்பு, தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்து கெட்டியாக இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சிக்கோங்க. சில பேருக்கு தாளிச்சா பிடிக்கும், சில பேருக்கு தாளிச்சா பிடிக்காது. எனக்கு தாளிச்சா பிடிக்காது, அப்படியே சாப்பிட்டாதான் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் தாளிப்பு இல்லாமல் சட்னி அப்படியே எடுத்துக்கிறேன். அப்புறம் என்னங்க, சூடான பொங்கலில் லைட்டாக ஒரு பக்கம் சாம்பாரை ஊற்றி நம்ம அரைச்சி வச்சு கெட்டி தேங்காய் சட்னி எடுத்து வச்சு உளுந்த வடை இருந்ததுன்னா அப்பா போதும், வாயில் எடுத்து வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை சப்போர்ட் பண்ணுங்கள்.